வணக்கம், welcome to Thanjavur Samayal. ஈரல் வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதை செய்கிறதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் தாளிக்கிறதுக்கு பட்டை, கிராம்பு, ஒரு ஏலக்காய் சேர்த்து இது கூட 1/4 டீஸ்பூன் சோம்பு, இதெல்லாம் எண்ணெயில் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயம், 2 பச்சை மிளகாய் சேர்த்து இதை எண்ணெயில் நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கலாம். கழுவி வச்சுருக்க ஈரல் இதோட சேர்த்து இதை கொஞ்சம் நேரம் நல்லா வதக்கிக்கலாம். இது வதங்கும் போதே கொஞ்சமாக உப்பு சேர்த்து கலந்து விட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கி தண்ணி குறைஞ்சி வரும்போது நம்ம மசாலா சேர்க்கலாம். இப்போ இது நல்லா வதங்கிருச்சு. மசாலா சேர்த்துடலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1/4 டீஸ்பூன் சீரகத்தூள், 1/2 டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டு 1/2 டம்ளர் தண்ணி ஊற்றி தேவையான அளவு உப்பு சேர்த்து இதை மிதமான சூட்டில் வேக வச்சுக்கலாம். மூடி வச்சு 5லேருந்து 7 நிமிஷம் வச்சிங்கன்னா வெந்துடும். நல்லா வெந்ததுக்கப்புறம் உப்பு காரம்லாம் சரியாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு நல்லா வெந்திருக்கான்னு பார்த்துக்கோங்க. பார்த்ததுக்கப்புறம் மல்லி இலை கருவேப்பிலை சேர்த்து கலந்து விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துடலாம். அவ்வளவுதான், சுவையான ஈரல் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி செய்யாமல் மிளகாய் மல்லி வறுத்து நீங்கள் செய்கிறா இருந்தாலும் செய்யலாம். வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, தேவைப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ ஷேர் பண்ணுங்கள். Thanjavur சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.